வா என் தேவா, மாலை நேரம் இது பொழுதும் சாய்ந்தது, நீ தங்கும் இன்றே என் இல்லம். உயிரின் நாதமே உறவின் கீதமே, மீட்பின் ராஜனே உயிர்ப்பின் தெய்வமே, நலிந்திடும் வாழ்வினை உயிர்ப்பிக்கவா உயிராக்கவா. வா என் தேவா, மாலை நேரம் இது பொழுதும் சாய்ந்தது, நீ தங்கும் இன்றே என் இல்லம்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையின் போக்கை மாற்றியமைப்பது அன்பின் அனுபவங்கள். சரியான அன்பு அனுபவம் நல்ல வாழ்க்கையையும், தவறான அன்பு அனுபவம் மோசமான வாழ்க்கையையும் தருவது நம் வாழ்க்கை பாடம். அன்பின் அனுபவம் சில பொறுப்புகளையும் சில கடமைகளையும் நம்மேல் சுமத்தி விடுகிறது. அன்பில் உருவாகும் கடமையிலும் பொறுப்பிலும் பெண்ணொருத்தி தன் வாழ்க்கை முறையை மாற்றுகிறாள். அவ்வாறே அன்பில் உண்டான கடமையிலும் பொறுப்பிலும் ஆணொருவன் தன் பழைய வாழ்க்கைகளை மாற்றுகிறான். பேதுருவும் இனி தன் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்பதை இயேசு உணர்த்துகிறார். நீ இளைஞனாக இருந்தபோது நீயே இடியை கட்டிக்கொண்டு உனக்கு விருப்பமான இடத்தில் நடமாடி வந்தாய். உனக்கு முதிர்ந்த வயது ஆகும் போது நீ கைகளை விரித்து கொடுப்பாய். வேறொருவர் உன்னை கட்டி உனக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு கூட்டிச் செல்வார். விருப்பத்தில் மாற்றம், செயல்பாட்டில் மாற்றம், வாழ்க்கையில் மாற்றம். என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்ற மூன்று கேள்விகள், என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்ற பொறுப்பு ஒப்படைப்பு, இவைகள் பேதுருவில் பெரிய மனமாற்றத்தை ஏற்படுத்தி வாழ்க்கையையும் மாற்றிவிடுவதை முன்னுணர்த்துகிறார் இயேசுவாண்டவர். நம் வாழ்விலும் இது போன்ற அன்பின் அனுபவங்கள் மாபெரும் மாற்றங்களை நம்மிலும் நம் வாழ்விலும் அடுத்தவரிலும் குடும்பத்திலும் சமுதாயத்திலும் உருவாக்க வல்லது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். அதை வாழ் வாழ்வாக்க வேண்டும். அன்புமிக்க சகோதரங்களே, ஆண்டவருடைய வார்த்தையை ஆழமாக எங்களுடைய உள்ளத்திலே இருத்தி அவர் எங்களிடம் வேண்டுகின்ற அந்த கட்டளை அன்பு செய்யுங்கள் என்பதே. இறைவனை உண்மையாக அன்பு செய்வோம், கடவுளை அன்பு செய்வோம், அயலவர்களை அன்பு செய்வோம். அப்பொழுது வாழ்வில் நாம் என்றும் ஆரோக்கியமாக வாழ முடியும் என்ற சிந்தனைகளோடு இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்திலே கலந்து கொள்ள எம்மை அழைத்திருக்கிறீரே, உம்மை போற்றி துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாக இந்த உலகிலே இறையாட்சியை மலரச் செய்திருக்கிறீரே. இறையாட்சியின் மைந்தர்களாக நாம் வாழவும் இறையாட்சியில் பணிபுரிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலும் சக்தியும் தாரும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு என்றும் உமக்குரியதாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னம் காட்டுகிற வழியிலே திருத்தூதர்களைப் போல நாமும் உம்மை பின்தொடர எங்களை வழி நடத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பழியை சுமந்தீர், சிலுவை சுமந்தீர், பரிசுத்தமாக்கவே பரிகாரமானீர். திருவுடலே திரு ரத்தமே வாழ்விப்பதேவும் திருச்சித்தமே. புதைக்கும் கல்லறை உலகம் தருவது, சுமக்கும் கருவறையும் இதயம் தருவது. வரும் என்னில் வாரும், என்னை என்றும் தேடும் தெய்வம் நீரே. அளவா என் தேவா, மாலை நேரம் இது பொழுதும் சாய்ந்தது, நீ தங்கும் இன்றே என் இல்லம். உயிரின் நாதமே உறவின் கீதமே, மீட்பின் ராஜனே உயிர்ப்பின் தெய்வமே, நலிந்திடும் வாழ்வினை உயிர்ப்பிக்கவா உயிராக்கவா. வா என் தேவா, மாலை நேரம் இது பொழுதும் சாய்ந்தது, நீ தங்கும் இன்றே என் இல்லம்.